உலகத்தில் உள்ள மிகப்பெரிய காவியமாக கருதப்படுகிறது மகாபாரதம். இதில் பல பாத்திரங்களும் உள்ளது. இயற்கையாகவே இந்த மிகப்பெரிய காவியத்தில் வரும் அனைத்து பாத்திரங்களையும் நினைவில் வைத்துக் கொள்வது ஒரு அந்நியருக்கு முடியாத காரியமாக இருக்கும். ஏன், நமக்கே கூட அதிலிருந்து சில பாத்திரங்களின் பெயர்கள்தான் தெரிந்திருக்கக்கூடும். ஆனால் ஒவ்வொரு சிறந்த கதைகளில் வருவதைப் போல் மகாபாரதத்திலும் கூட பிரபலமாகாத பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் கதையில் அவர்களின் பங்கும் முக்கியத்துவத்தை பெற்றிருக்கும். அந்த வகையில் குருஷேத்திர போரை ஒரு நிமிடத்தில் முடித்திருக்கக்கூடிய ஒரு வீரரின் கதையை பற்றி தான் இப்போது பார்க்கப் போகிறோம். அந்த மாவீரனின் பெயர் பார்பரிகா என்பதாகும். இவர் பீமனின் பேரனும் கடோட்கஜன் மற்றும் மௌர்வி ஆகியோரின் மகனும் ஆவார். குழந்தை பருவத்தில் இருந்தே மிகப்பெரிய போர் வீரனாக திகழ்ந்தார் அவர். மகாபாரத போரின் முன்பு போரை முடிக்க எத்தனை நாள் தேவைப்படும் என அனைத்து போர் வீரர்களிடமும் கிருஷ்ண பரமாத்மா கேட்டார். அனைவரும் சராசரியாக பதினைந்திலிருந்து இருபது நாட்கள் ஆகும் என தெரிவித்தனர். பார்பரிகாவை கேட்டபோது தான் ஒரு நிமிடத்தில் போரை முடித்து விடுவதாக கூறினார். அவரின் பதிலில் வியப்படைந்த கிருஷ்ணர் அது எப்படி சாத்தியமாகும் என அவரிடம் மீண்டும் கேட்டார். அப்போது சிவபெருமானால் தனக்கு வரமாக அளிக்கப்பட்ட மூன்று அம்புகளின் ரகசியத்தை பற்றி அவர் கூறினார். இந்த அம்புகளை கொண்டு ஒரு நிமிடத்தில் மகாபாரத போரை முடித்துவிட முடியும் என்று பார்பரிகா கூறினார். இந்த முழு கதையை பற்றி தெரிந்து கொள்ள இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். பார்பரிகா ஒரு பெரிய போர் வீரனாக இருப்பதை தவிர சிவபெருமானின் தீவிர பக்தனாகவும் விளங்கினார். சிவபெருமானை குளிரச் செய்யும் நோக்கில் அவர் கடுமையான தவத்தில் ஈடுபட்டார். அதற்கு பலனாக மந்திர சக்தி அடங்கிய மூன்று அம்புகளை வரமாகவும் பெற்றார். தான் அழிக்க நினைக்கும் அனைத்து எதிரிகளையும் முதலில் குறிவைக்கும் முதல் அம்பு, பின்னர் மூன்றாம் அம்பை பயன்படுத்தும் போது குறியிட்ட அனைவரையும் அது அழித்துவிட்டு மீண்டும் அவரின் அம்புக்கூட்டிற்குள் வந்துவிடும். தான் காப்பாற்ற நினைக்கும் அனைத்து பொருட்களையும் மக்களையும் காப்பதற்கு இரண்டாம் அம்பு பயன்படும். அதன் பின் அவர் மூன்றாம் அம்பை பயன்படுத்தினால் குறியிடாத அனைத்தையும் அழிக்கும். புரியும்படியாக சொல்ல வேண்டுமானால் அழிக்க வேண்டிய அனைத்தும் முதல் அம்பை வைத்து குறிக்கலாம். மூன்றாம் அம்பை வைத்து அவைகள் அனைத்தையும் ஒரே அம்பில் அழித்து விடலாம். மேலும் பார்பரிகா பெற்ற வரத்தின் மீது இரண்டு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. முதல் நிபந்தனை, தன் சொந்த பகைக்காக இந்த அம்புகளை அவர் பயன்படுத்த முடியாது. இரண்டாம் நிபந்தனை, போர்க்களத்தில் பலவீனமான பக்கத்தில் இருந்து சண்டை போடும் போதே இந்த அம்புகளை பயன்படுத்த வேண்டும். பார்பரிகாவின் சக்தியை பார்த்த பின் குருஷேத்திர போரில் யாருக்கு ஆதரவாக சண்டை போடப் போவதாக கிருஷ்ணர் கேட்டார். அதற்கு கண்டிப்பாக பாண்டவர்கள் அணியில் இருந்துதான் போரிடப் போவதாக தெரிவித்தார். அதற்கு காரணம், அவர்களே கௌரவர்களை விட பலவீனமானவர்கள்.
பாண்டவர்களுடன் பார்பரிகா சேர்ந்து கொண்டால் தானாகவே அவர்கள் அணி வலுவடையும் என கிருஷ்ணர் கூறினார். இதனால் பார்பரிகா குழப்பமடைந்தார். இந்த வரத்தின் நிபந்தனையை நிறைவேற்ற அவர் அணியை மாற்றிக்கொண்டே இருக்க நேரிடும். அதன் காரணம், தான் இருக்கும் அணி மிகவும் சக்தி வாய்ந்த அணியாக மாறிவிடும். அதனால் அவரால் தன் சக்தியை பயன்படுத்தவே முடியாது. பார்பரிகா போர் நடக்கையில் இரண்டு அணிக்கும் மாறி மாறி போய் கொண்டிருக்க வேண்டி வரும். இதனால் இரண்டு அணியின் படைகளும் அழிந்துவிடும். கடைசியில் அவர் ஒருவர் மட்டுமே மிஞ்சியிருப்பார். தான் ஒருவர் மட்டுமே போரில் உயிருடன் இருப்பதால் எந்த ஒரு அணிக்கும் வெற்றி கிடைக்கப் போவதில்லை. அதனால் போரில் அவர் பங்கு பெற வேண்டாம் என கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.